ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இனிமேல் உன் வாழ்க்கையில் வசந்த காலம்தான். நம்பிக்கையோடு இருங்க. இனிமேல் உங்களோட வாழ்க்கையில் வசந்த காலம்தான். பிறக்க இருக்கிற இந்த புதிய வருடத்தை வரவேற்பதற்கு தயாராக இருங்க. நான் இன்றைக்கி இந்த பதிவை நீங்கள் கேட்டுருக்க இந்த நேரத்தில் காசிக்கு வந்து போய்கிட்டுருப்பேன். நீங்கள் என் கூட ஆத்மார்த்தமாக பயணம் செய்ய போகிறீங்க. சனிக்கிழமை அன்று இரவு அங்கே போய் சேர்ந்துருவேன். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வருட பிறப்பு அன்னைக்கு என் கூட கங்கை நதியில் உட்கார்ந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் பண்ண போகிறீங்க. அடுத்ததாக குரு சரித்திரம் அற்புதமான ஒரு நிகழ்வு நல்லபடியாக முடிவடைய இருக்கிறது. இவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க குரு சரித்திர கதைகளை. பல மாற்றங்கள் அற்புதங்கள் நிகழ காத்திருக்கு. ஒரு புதிய தொடக்கத்தை இந்த புதிய வருடம் நம்மளோட வாழ்க்கையில் எல்லோரோட வாழ்க்கையிலையும் நடத்த காத்துட்ருக்கு. நிகழ இருக்கும் இந்த அற்புதமான ஒரு வாய்ப்புக்கு சாய்க்கு நன்றி கூறி, சாயி எங்கள் கூட இருந்ததற்கு நன்றி, இத்தனை நாளாக எங்களை வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்க, இனிமேலும் எங்கள் கூடவே இருங்க சாயின்னு இந்த அற்புதமான நிகழ்வில் என் கூட ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க நீங்களும். அப்புறம் நம்ம காசிக்கு போனது போயிட்டு இந்த பாராயணம் எல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாய் குடும்பத்திற்காக கருப்பு கயிறு வாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காக மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம அங்கே சிறப்பு பூஜையும் பண்ண போகிறோம், அபிஷேகம் பண்ண போகிறோம். அங்கே இருக்க மிருத்யுஞ்சயேஸ்வரர் சிவனுக்கு உடல்நிலை சரியில்லாத அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக நம்ம காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து காசி விசாலாட்சி அப்புறம் அன்னபூர்ணி அம்மாவையும் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நேராக கிளம்பி முக்திநாத் போக போகிறோம். இமயமலை உச்சியில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கும் முக்திநாத் கோவிலுக்கு போக போகிறோம். நேபாளம் வழியாக சைனா பார்டருக்கு போயிட்டு அந்த கோவிலை அடைந்து நம்ம முக்திநாத்தில் போயிட்டு நூற்றி எட்டு தீர்த்தம் கொண்டுட்டு வர போகிறோம். நம்ம சாய் பொருட்கள் அனைத்துக்கும் பூஜை செய்வதற்காகவும் முடிஞ்சால் சாய் பக்தர்களுக்கு அதை நம்ம கொடுக்க வந்து முயற்சி பண்ணுவோம். அது எந்த வகையில் சாத்தியம்னு தெரில, நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் காசியிலேருந்து ஒரு சில சிலைகளும் நம்ம வந்து வாங்க போகிறோம். இது எல்லாம் எப்படி நடக்கும்னு தெரியாது, அங்கங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரியும். முக்கியமாக சாலகிராம கல் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. போன முறையே ரொம்ப கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா கண்ணா பின்னான்னு வாங்கிட்டு வந்துடக்கூடாது, ஒரிஜினலான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கிட்டு வரேன். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பயணம் நல்லபடியாக அமையும். உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திரும்பி வந்ததுக்கப்புறமா நம்ம நேராக ஷீரடி போக போகிறோம். குரு பயிற்சி அன்று நம்ம ஷீரடியில் நம்ம சாய்க்கு துணி பூஜையில் வந்து கலந்துக்க போகிறோம். அதாவது நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி நம்ம துணிக்கு வந்து அர்ப்பணம் செய்ய போகிறோம். நூற்றி எட்டு தேங்காவை வந்து குரு பயிற்சி அந்த டைம்லேயே நம்ம வந்து சரியாக குரு பயிற்சி எப்போ நடக்குதோ சரியாக அந்த நேரத்தில் நம்ம வந்து நூற்றி எட்டு தேங்காவை வந்து அர்ப்பணிக்க போகிறோம். உங்கள் ஒவ்வொருத்தரோட சார்பாகவும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அற்புத நிகழ்வுலையும் நீங்கள் என் கூட ஆத்மார்த்தமாக கலந்துக்க போகிறீங்க. இது மட்டும் கிடையாது, அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம குரு சரித்திர புத்தகமும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இது ஏற்கனவே நம்ம சச்சரித்தம் புத்தகம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கூடவே சவணமஞ்சரி புத்தகம், அது கூட இப்போ குரு சரித்திர புத்தகமும் வந்து சேரப்போகுது. இப்படி பல விஷயங்கள் நம்ம புது வருஷத்தில் ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் சாய்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிறது, நாங்கள் எங்கள் சாய் குடும்பமாக எல்லோரும் ஒன்றா சேர்ந்து உங்களோட சந்நிதிக்கு வரணும், ஷீரடிக்கு வரணும். நிறைய பக்தர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாய் மோட்டிவேஷன் குரூப் எல்லாரும் சேர்ந்து போகணுன்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அதற்கான வழிவகையும் சாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. முதல்ல இது எல்லாமே நல்லபடியாக செய்வோம். நம்ம வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் எதிர்மறையாக சிந்திக்காதீங்க. நேர்மறை சிந்தனையோடு இருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அப்புறம் எப்பொழுதும் போல் சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணி நம்ம சாய் குடும்பத்தில் தினந்தோறும் வந்து தொடர் பாராயணம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதாவது சாயோட கூட்டு பிரார்த்தனை. அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முந்நூறாவது நாள் வந்து நிறைவடையுது. கூட்டு பிரார்த்தனை இன்றைக்கி வந்து முந்நூறாவது நாள் நிறைவடைந்திருக்கு. அதுக்கும் வந்து சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து முந்நூறு நாட்கள் நல்லபடியாக நம்மளோட கூட்டு பிரார்த்தனை வந்து நடைபெற்றிருக்கு. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் இல்லாமல் சாய் ஃபேமிலி சேனல்னு ஒன்று இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியலனா அந்த வீடியோவோட லிங்க் நான் கொடுக்குறேன். அந்த சேனல்லையும் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதில் போயிட்டு கூட்டு பிரார்த்தனைகளையும் கலந்துக்கலாம். தினமும் மாலை இந்தியா டைமுக்கு ஆறு மணிக்கு வரும். அதில் சாயோட நாமத்தை நீங்கள் நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்கிற அந்த நூற்றி எட்டு நாமம் சொல்கிற அந்த நிகழ்வில் கலந்துக்கலாம். தினமும் ஒரு பொன்மொழியை நீங்கள் கேட்கலாம். கூட்டு பிரார்த்தனைகளையும் கலந்து கொள்ளலாம். அந்த பதிவோட லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து கொடுக்குறேன். அந்த சேனலை அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். நீங்களும் சாய் குடும்பத்தில் ஒருத்தராக. இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிறது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் இன்னும் நிறைய ஆன்மீக கதைகள்லாம் நம்ம சேனலில் படிக்கணும் அப்படின்னு. அதற்கான கால நேரத்தை சூழ்நிலை சாய் வந்து உருவாக்கி கொடுக்கணும். இப்படி பல கோரிக்கைகள் சாய்கிட்ட வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். சாய் ஒன்று ஒன்றா நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு. முதல்ல இந்த யாத்திரை நல்லபடியாக முடியட்டும். நம்ம எல்லாரும் கிளம்பி போகிற இந்த யாத்திரை ஆத்மார்த்தமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் என் கூட வர போகிறீங்க. வருட பிறப்பை நல்லபடியாக நம்ம கங்காலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். வருட பிறப்பு மாலை அந்த நைட்டு நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் பதிவில் நீங்கள் கங்கா ஆரத்தி இருக்குது, அதை மறந்துடாமல் பாருங்கள். அன்று முழுவதுமே நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் மிருத்யுஞ்சயேஸ்வரர் ஆலயத்துக்கு போக போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு காலபைரவர் கயிறு இது எல்லாமே நல்லபடியாக அங்கேருந்து வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னும் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் நான் வாங்கிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். பார்ப்போம், எல்லாமே சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு பயணத்தை மேற்கொள்வோம். அவர் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவார். எப்பொழுதும் நான் தனியாக போகிற உணர்வோடு நான் எங்கேயும் போகிறது கிடையாது. நீங்களும் என் கூட பயணம் செய்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் இத்தனை கோயில்களுக்கு என்னால் மொழி கூட தெரியாத ஊருக்கு, ஏன்னா எனக்கு ஹிந்தி கூட தெரியாது, இருந்தாலும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு உங்களோட பிரார்த்தனைகள் தான் எனக்கு இவ்வளோ நாளாக உதவி இருக்குது. இனிமேலும் உங்களோட பிரார்த்தனையும் மாறுதலும் தொடர்ந்து இதே மாதிரி நம்மளோட சேனலுக்கும் எனக்கும் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சாயோட பக்தர்களாகிய உங்களோட ஆதரவும் பக்தியும் தான் என்ன இத்தனை ஆலயங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். எல்லாமே நல்லதாகவே தொடர்ந்து நடக்கட்டும். நம்ம சாயோட அருளாலையும் ஆசியாலையும் நம்ம எல்லாருமே இனிமேல் நல்லா தான் இருப்போம். தைரியமாக நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ அதே நம்பிக்கையோட நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் யாரெல்லாம் குழந்தைக்காகவும் திருமணத்துக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த பிறக்க இருக்கிற வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகுது. குழந்தை வரம், திருமணம், அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு, வியாபாரத்தில் முன்னேற்றம், இன்னும் பற்பல அற்புதங்கள். கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்க, முக்கியமாக வீடு வீடு இல்லாமல் தான் நம்மள பல பேர் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எப்படியா சொந்த வீடு கட்டணும்னு நிறைய நண்பர்கள் அவங்களோட பிரார்த்தனை கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருக்கும் சொந்த வீடு கிடைக்கும், நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். அனைத்து செல்வ வளங்களையும் சாய் கொடுப்பாரு. அதே நேரத்தில் நம்மளோட தகுதியை நம்ம வந்து வளர்த்துக்குவோம். நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். நம்ம முயற்சி செய்தால் மட்டும்தான் எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம முயற்சி செய்யலை அப்படின்னா எதுவுமே நடக்காது. நம்ம துவண்டு போகாமல் நம்மளோட பொறுமையை இழக்காமல் முயற்சியை மட்டும் செய்துக்கிட்டே இருப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.